வீட்டை விட்டு வெளியில போகும்போது வெறும் வயிற்றுல போகாதீங்க. நிறைய இப்ப சாப்பிட்ட பசங்க அர்ஜென்டா போகணும்னு சொல்லிட்டு போயிட்டு பத்து மணிக்கு பதினொரு மணிக்கு சாப்பிட்றாங்க. அது மாதிரி பண்ணாங்க. வீட்டை விட்டு வெளியே போகும்போது ஏதாவது சாப்பிட்டு போங்க. நீங்க சொன்னா உங்களுக்கு ஆச்சரியமா தெரியும். நான் காலையில் என்ன சாப்பிட்றேன் தெரியுமா? முந்தின நாள் பழைய சாதம் ஒரு கையை, ரெண்டு டம்ளர் மோர், அதை போட்டு மிக்சியில் அடிச்சுட்டு ரெண்டு டம்ளர் மோரோட இருக்கிற பழைய சாதம்னு ஒரு நாலு சின்ன வெங்காயம், ஒரு பப்பாளி பழம் அஞ்சு பீஸ். இதுதான் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட். நம்ப முடியுமா உங்களால? இதுதான் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட். மத்தியானம் அதே மாதிரி ஒரு அஞ்சாறு காய்கறிகள் சாப்பிட்டு வீட்டில் செய்யற காய்கறிகளோட சாதம் இவ்வளவுதான், இவ்வளவு சாதம் மட்டும் போட்டு சாம்பார் ரசமா போட்டு சாப்பிட்டு இரவு வந்து கார்போஹைட்ரேட் வேணும்னு ஒரு இட்லி ஒரு தோசை தான் சாப்பிடுறேன். புரியுது உங்களுக்கு? இதெல்லாம் ஏன் சொல்றேன்னா டயத்துக்கு சாப்பிட்டு பழகுங்க. ஒரு நாளைக்கு பதினொரு மணிக்கு ஏழு மணிக்கு டிஃபன் சாப்பிடுங்க, ஒரு நாளைக்கு பதினொரு மணிக்கு சாப்பிடுங்க, ஒரு நாளைக்கு ஒரு மணிக்கு லஞ்ச் சாப்பிடுங்க, ஒரு நாளைக்கு நாலு மணிக்கு சாப்பிடுவீங்க. நல்லா ஞாபகம் வச்சுங்க. தோசை கல் சூடா இருக்கும்போது மாவு ஊற்றணுமா, ஆறி பாலுக்கு மாவு ஊற்றணுமா? சிந்தனை பாருங்க. தோசைக்கல் ஆறி பாலுக்கு மாவு ஊற்றணும் வேணுமா ஐயா? சூடா இருக்கும்போது ஊற்றணும். அது மாதிரி பசிக்கும் போது சாப்பிடணும். இந்த வயிற்றுக்கு மட்டும் உங்க உடம்புக்கு மட்டும் பேசக்கூடிய சக்தியில என்னென்ன கெட்ட வார்த்தை, எல்லா கெட்ட வார்த்தை நம்ம எல்லாத்தையும் திட்டும். ஏன்னா நம்ம அவ்வளவு தூரத்துக்கு உடம்பை அபியூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். அதான் தயவு செய்து டயத்துக்கு சாப்பிடுங்க. எம்டி சமயம் வெளியே போகாதீங்க. அதே மாதிரி கையெழுத்துக்கு மட்டும் நைட்டு பத்து மணிலிருந்து காலையில நாலு வரைக்கும் தூங்குங்க. இந்த சாஃப்ட்வேர் குழந்தைகள்லாம் என் குழந்தைகள் எல்லாமே பத்துல இருந்து நாலு வரைக்கும் தூங்கலைன்னு சொன்னா, இப்ப சமீபத்தில் சொந்தக்கார பையன் ஒருத்தன் சம்பளம் பத்து லட்சம் கொடுக்குறாங்க. முப்பது ரூபா முப்பது வயசு ஆகுது, பத்து லட்சமா சம்பளம் கொடுக்குறான். பிபி சுகர்ஸ் எல்லாம் ஏறிடுச்சு. ஏறினோடனே எத்தனை நாளைக்கு இருப்பான்னு தெரியாது சொல்லி பயந்து போய் அந்த வேலையை விட்டுனா வேற வேலைக்கு போறோம்னா முதலாளி விட மாட்டேங்கிறான். அதுக்கப்புறம் சமரசம் பண்ணி சாயங்காலம் ஆறுல இருந்து நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் ஒரு மணி வரைக்கும் பண்ணிட்டு வீட்டுக்கு போய் தூங்குன்னு சொல்லி அப்படி மாத்திருக்கேன். அதனால உடல்ல ஆரோக்கியம் போயிட்டா அப்படி உயிரோட என்ன பிரயோஜனம்? கை நிறைய காசு இருக்கு, அப்புறம் போனா ஐஸ்வர்யா அவங்க அதுக்காக கேட்கல, ஆஸ்பத்திரி கட்டு உங்க காசுக்காக கட்டலாம். நீங்க ஆரோக்கியம் எங்க இருந்து வர்றீங்க? அதான் முதல்ல நீங்க எல்லாரும் உங்க வீட்டு ஆரோக்கியம் பாருங்க. அப்படி எல்லாம் முடியாம போனா என் பொண்ணு இருக்கா, என் பேரன் இருக்கா, இவங்க எல்லாம் காப்பாற்றுவாங்க. நன்றி.